Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கார்த்திகை தீபம். இது அனைவருக்குமே தெரியும். ஸோ அனைவருக்குமே ஃபஸ்ட்டு கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். இந்த கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு அனைவருடைய வீடுகள்லையுமே கார்த்திகை தீபமானது ஏற்றி வழிபாடு செய்வீங்க. அவங்க அவங்களுடைய வழக்கப்படி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடிய நாளை நாள் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்து பாருங்க. வெறும் ஒரு தீபத்தில் இந்த ஒரு பொருளை போட்டு நாளை நாள் ஏற்றி வழிபாடு செய்து பாருங்க. அப்படி நாளை நாள் நீங்கள் நான் சொல்கிறத செய்தீங்கன்னா உங்களுக்கு கழுத்தை நெரிக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து மீள முடியும். அந்த பிரச்சனையிலேருந்து மீள்வதற்கு இந்த ஒரு பொருள் விளக்கேற்றில் வந்து நீங்கள் போட்டாலே போதும், நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ அதனால் அது என்ன பொருள், அதை எப்படி போடணும், அந்த தீபத்தை எங்கே ஏற்றணும் அப்படிங்கிறது எல்லாமே வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையில் பிரச்சனை இருக்கும். ஒருத்தருக்கு கடன் பிரச்சனை இருக்கும், ஒருத்தருக்கு குழந்தை பிரச்சனை இருக்கும், ஒருத்தருக்கு கடன் இருந்தாலும் கடனுக்கு மேலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆரோக்கிய ரீதியாக பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையில் பிரச்சனை இருக்கும். அவங்கவுங்க பிரச்சனை அவங்கவுங்களுக்கு கழுத்தை நெரிக்கிற மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக பிரச்சனை கழுத்தை நெரிக்கிற மாதிரியெல்லாம் வந்து இல்லாமல் இருக்காது. எல்லாருக்குமே கழுத்தை நெரிக்கிற மாதிரி தான் அவங்கவுங்களுக்கான பிரச்சனை இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் மற்றவங்க கிட்ட சொல்லி உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதை விட அந்த தெய்வத்தை நம்பி இந்த ஒரு விளக்கை ஏற்றி பாருங்கள். ஸோ நாளை நாள் கார்த்திகை தீபம் வேறு, கண்டிப்பாக உங்களுடைய வீடுகளில் கார்த்திகை தீபம் ஏற்றாமல் இருக்க மாட்டீங்க. அந்த தீபம் ஏற்றுவதோடு அந்த ஒரு தீபம் ஏற்றுறதுல இந்த ஒரு பொருளை போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுனீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரும். அதனால் அந்த ஒரு பொருள் என்ன, அதை எப்படி போடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை பண்ணுங்கள். நிச்சயம் உங்கள் தலைவிதி மாறும். சரி வாங்க, அந்த பொருள் என்ன, அதை எப்படி போடணுங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கடன் வாங்குவது என்பது அவ்வளவு பெரிய குற்றம் ஒன்று இல்லை. ஏன்னா இந்த உலகத்தில் நம்ம அனைவருமே ஏதாவது ஒரு நேரத்தில் கடன் வாங்கி தான் நமது வாழ்க்கையை ஓட்ட வேண்டியது இருக்குது. நம்ம இது வந்து நிறைய பேர் வந்து நம்ம வாழ்க்கையில் கடன்கிறத ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். நம்மிடம் பணம் திரும்ப வந்தவுடன் அந்த கடனை அடைத்து விடுறோம். இருந்தாலும் கடன் வாங்குறது நிற்கிதா அப்படின்னு பார்க்கும்போது நிற்கல, வாங்கிக்கிட்டே தான் இருக்கோம். அதே போல் சிலர் கடன் வாங்குவீங்க, ஆனால் வாங்கிய கடன் நேரமோ என்னமோ தெரியாது, அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரியும் சில பேருக்கெல்லாம் அமையும். அதாவது கடன் மேல் கடன் வாங்கி மீள முடியாத கடனில் மாட்டிக்கொள்ளக்கூடிய நிலைமையும் ஏற்படும். இந்த கடனை அடைத்து முடித்து திருப்புவதற்குள் நம்மளுடைய வாழ்க்கையில் திரும்பி பார்த்தா பாதி காலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் போயிருக்கும். அதுக்குள்ளேயே குழந்த வருது, குழந்தைக்கு செலவாகிறது, குழந்தைக்கு காலேஜ் ஃபீஸு, ஸ்கூல் ஃபீஸ் இந்த மாதிரி கட்டுறது, இதெல்லாம் அவங்கவுங்களுடைய வாழ்க்கையில் அப்படியே போய்கிட்டே இருக்கும். இது நான் கடன் பிரச்சனை மட்டும் சொல்லலை, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அவங்கவுங்களுக்குன்னு அவங்கவுங்க பிரச்சனை இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து ரொம்ப மூச்சு முட்டுற மாதிரி கழுத்தை நிறுத்து பிடிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து மீள்வதற்கு நாம் இந்த பரிகாரம் வந்து செய்யணும் என்பது ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்டது ஆக்சுவலி முன்னோர்கள் நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க செய்து பலன் படைஞ்சிருப்பாங்க. அவங்க பலனடைஞ்சதை தான் புத்தகத்தில் சொல்லியிருப்பாங்க. அதன் மூலிமா தான் நமக்கு வந்து இப்போ தெரிஞ்சிட்ருக்கு. அதனால் இந்த பரிகாரம் வந்து நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கை உங்கள் மனசுக்குள்ளே இருந்ததுன்னா நம்பிக்கையோடு செய்யும்போது நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. சரி வாங்க, இப்போ நான் உங்களுக்கு என்ன மாதிரியான பரிகாரம் வந்து செய்யணுங்கிறத சொல்கிறேன். அதாவது இது ரொம்ப நீங்கள் பெருசாக நாலு நாள் மெனக்கடணுங்கிறதெல்லாம் கிடையாது. தீபம் ஏற்றுறதோட இந்த ஒரு தீபமும் வந்து ஏற்றுங்க, அதுதான் வந்து சொல்கிறேன். அதே போல் நாளை நாள் கார்த்திகை தீபம் வேறு, நாங்கள் இதை செய்கிறதுனால எங்களுக்கு கார்த்திகை தீப பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. இது கார்த்திகை தீபத்தோடு ஏற்றக்கூடிய ஒரு தீபம் தான். அதனால் இதில் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ரொம்ப இதெல்லாம் கிடையாது, ட்ராஜடியெல்லாம் இருக்காது. உங்களுக்கு ஈஸியாக வந்து எல்லா பலனுமே வந்து கிடைக்கும். ஸோ திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றப்பட்டதுக்கு பின்னாடியே இப்போ நான் சொல்லக்கூடிய தீபத்தை ஏற்றினாவே போதும். இல்லை நாங்கள் காலையிலே வந்து ஏற்றுற மாதிரி இருக்குது, அதனால் காலையிலே ஏதாவது ஏற்றலாமான்னு கேட்டிங்கன்னா காலையில் கோவிலில் இந்த தீபம் ஏற்றலாம், மாலையில் நீங்கள் கார்த்திகை தீபம் ஏற்றலாம், காலையில் நான் சொல்லக்கூடிய இந்த தீபம் ஏற்றலாம். உங்களோட விருப்பம், உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி பண்ணுங்க. சரி வாங்க, இப்போ என்ன தீபம் ஏற்றணுங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் தான் வந்து இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்யணும். உங்கள் கையால் இந்த பரிகாரம் செய்தால் தான் உங்களுக்கும் சரி உங்கள் குடும்பத்துக்கும் நல்லது. அதனால் ஆண்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ நான் சொல்லக்கூடிய விளக்கை ஏற்றுங்க. ஒரு சிறிய அகல் விளக்கை வந்து ஏற்றுங்க போதும். அந்த விளக்கு ஏற்றும் போது உங்களுக்கான வருமானம் அதிகரித்து நீங்கள் நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும். நீங்கள் செலவுக்காக கடன் வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அதே போல் நீங்கள் இதற்கு முன்னாடி வாங்கிய கடனை அடைப்பதற்கான அளவுக்கு வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கும். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆண்கள் இந்த விளக்கு ஏற்றும் போது நீங்கள் செலவுக்காக கடன் வாங்க வேண்டிய நிலை ஏற்படாது. அதே போல் நீங்கள் இதற்கு முன்னாடி வாங்கி கடனை அடைப்பதற்கான அளவுக்கு வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கும். இது பண ரீதியாக மட்டும் கிடையாது, நிறைய நீங்கள் எந்த ரீதியாக பிரச்சனை இருந்தாலும் அது உங்களுக்கு சால்வ் ஆகும். ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகும். அது பண ரீதியாக இருந்தால் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைனா வேறு ஏதாவது மூலிமா அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். சரி, இப்போ ஆண்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த பரிகாரத்துக்கு தேவையான சில இது வந்து இருக்குது, அதை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு இருக்கக்கூடிய எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு இந்த பரிகாரம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த பரிகாரத்துக்கு நாளை நாள் கடுகு எண்ணெய், பஞ்சு திரி, அப்புறம் விளக்கு இது வந்து தேவைப்படும். இந்த பொருட்களை எடுத்துக்கொண்டு உங்கள் வீட்டுக்கு அருகில் நாளை நாள் இருக்கக்கூடிய கோவிலுக்கு காலையில் செல்லுங்க. அது எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, பிள்ளையார் கோவில், அம்மன் கோவில், சிவன் கோவில், பெருமாள் கோவில், முருகன் கோவில், இது போன்ற எந்த கோவில் இருந்தாலும் சரி, அங்கு வந்து போங்க. அங்கே போய் அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விளக்கு வந்து ஏற்றணும். அந்த கோவிலில் விளக்கு ஏற்றுவதற்கு இருக்கக்கூடிய இடத்துல புதிய அகல் விளக்கை வைத்து அதில் கொண்டு போன கடுகு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் வந்து ஆண்கள் ஏற்றுங்க. அப்படி திரி போட்டு தீபம் ஏற்றும் போது அந்த விளக்குல முக்கியமான பொருள் ஒன்று சேர்க்க வேண்டும். அதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது தீர்க்க போகுது. ஆமாங்க, நீங்கள் அகல் விளக்கில் கடுகு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றுவதற்கு முன்பு அதில் மொட்டோடு இருக்கக்கூடிய கிராம்பு, சமையலுக்கு பயன்படுத்துகிறோம்ல கிராம்பு, அந்த கிராம்பு ஒன்றை போட்டு விளக்கு ஏற்றுங்க. விளக்கு ஏற்றி கோவிலில் ஒரு இடத்துல அமர்ந்து அப்படியே ஐந்து நிமிடம் மனதார கடவுளை நினைத்து எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை குறைப்பதற்கு நல்ல வழி காட்டணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டுங்க. இப்போ கடன் சுமை இருந்ததுன்னா கடன் சுமை குறைப்பதற்கு ஏற்றாற்போல் நல்ல வருமானத்தை தர வேண்டும் என்று மனவுருகி வேண்டுங்க. வேண்டி ஐந்து நிமிஷம் தியான மாதிரி செய்யுங்க. அப்படி நீங்கள் செய்தாவே போதும். இந்த எளிமையான விளக்கு பரிகாரத்தை ஆண்கள் நாளை ஒரு நாள் செய்து வந்தால் மட்டும் போதும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சிறிது சிறிதாக குறைய தொடங்கும். அதற்கேற்றாற்போல் உங்களுடைய பிரச்சனைகள் பல வழிகளில் தீர்வதற்கு நீங்களே உணர முடிய சூழ்நிலை உருவாகும். இந்த பரிகாரம் நாளை நாள் செய்ய ஒரு நாள் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பரிகாரத்துடைய பலன் அடுத்த சில நாட்கள்லேயே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த பரிகாரம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உதவுவது எந்த வகையில் வேணாலும் இருக்கலாம். இது ஒரு சிறப்பானதானதாக இருக்கும். அதனால் நம்பிக்கையோடு ஆண்கள் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். ஆண்கள் தவிர பெண்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பெண்களும் செய்யலாம். இருந்தாலும் ஆண்கள் செய்கிறது மொத்தமாக குடும்பத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லதாக அமையும். அதனால் முடிஞ்ச அளவு ஆண்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பரிகாரத்தை செய்கிறது நல்லது. இந்த பரிகாரத்தை செய்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட மற்ற வேலைகள் வந்து செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த விளக்கேற்றுறதுக்கு நீங்கள் விரதம் இருக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. காலையில் குளிச்சுட்டு கோவிலுக்கு போகும்போது நான் சொன்ன பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போய் கோவிலில் விளக்கேற்றினாவே போதும். கோவிலில் நாளை நாள் விளக்கேற்ற முடியல அப்படின்னா வீட்டிலேயே தாராளமாக ஏற்றலாம், சாமி படத்துக்கு முன்னாடி ஏற்றலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. சிம்பிள் ஈஸி. ஆனால் விதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமாக மாறும். நம்பிக்கை இருந்ததுன்னா செய்து பலன் பெறுங்க.
நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இதை பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளை நாள் இந்த தீபம் ஏற்றுறதை பற்றி தெரிஞ்சு இந்த தீபத்தை ஏற்றி பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.